Madurai Thirumangalam அருகே ஆண்கள் மட்டுமே பங்கேற்ற கரும்பாறை முத்தையா கருப்பசாமி கோயில் திருவிழாவில் 2.5 டன் அரிசியில் சாதம் வைத்தும் 70 ஆடுகளை பலியிட்டு குழம்பு வைத்தும் படையல் போடப்பட்டது.
மதுரை திருமங்கலம் சுற்றுவட்டாரம் முழுவதும் பக்தி மணத்தையும் கறிவிருந்து மணத்தையும் வீச வைத்தது அனுப்பப்பட்டியில் நடந்த கிடாவெட்டு திருவிழா. அனுப்பப்பட்டி கிராமத்தின் காவல் தெய்வமாக கருதப்படுபவர் கரும்பாறை வடிவில் உள்ள முத்தையா கருப்பசாமி. இவரிடம் குழந்தை வரம், வேலைவாய்ப்பு, உடல் ஆரோக்கியத்திற்காக வேண்டிக் கொண்டு பக்தர்கள் கருப்பு நிற வெள்ளாடுகளை நேர்ந்து விடுவது வழக்கம். அடையாளத்துக்கு காதில் பேட்ஜ் மாட்டப்பட்டு ஊருக்குள் சுதந்திரமாக சுற்றித் திரிய விடப்படும் இந்த வெள்ளாடுகளை கருப்பசாமியின் உருவாகவே நம்புகிறார்கள் கிராம மக்கள். தங்கள் வயல் தோப்புகளில் கோயில் ஆடுகள் இறங்கி மேய்வதை பார்த்தால் கூட யாரும் விரட்டுவதில்லை. இப்படி பயபக்தியுடன் வளர்க்கப்படும் ஆடுகள் ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் முதல் வாரம் கரும்பாறை முத்தையா கருப்பசாமிக்கு நடக்கும் திருவிழாவில் படையலிடப்படுகின்றன. இந்த திருவிழாவில் சாதி மத பாகுபாடின்றி ஆண்கள் மட்டுமே பங்கேற்பர். படையலின் போது கருப்பசாமி உக்கிரத்துடன் இருப்பார் என்ற நம்பிக்கையால் பெண்களுக்கு அனுமதி கொடுப்பதில்லை. அந்த வகையில் இந்த ஆண்டும் பொங்கல் வைத்து திருவிழாவை தொடங்கிய ஆண்கள் நேர்ந்துவிடப்பட்ட சுமார் 70 ஆடுகளை கருப்பசாமிக்கு பலியிட்டனர். பின்னர் ஆடுகளின் அனைத்து பகுதிகளையும் துண்டு துண்டாக வெட்டி பெரிய பெரிய அண்டாக்களில் குழம்பு வைத்தனர். மற்றொரு பக்கம் வயது வித்தியாசமின்றி வந்த கூட்டத்துக்கு ஏற்ப சுமார் 2500 கிலோ அரிசியை சாதமாக்கி மலை போல் குவித்து வைத்திருந்தனர். கரடிக்கல், அனுப்பப்பட்டி, மட்டப்பாறை, சுரிக்காம்பட்டி, பெருமாள் கோவில்பட்டி, செக்கானூரணி, மேல உரப்பனூர் உட்பட சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 5000 பேர் புடைசூழ கருப்பசாமிக்கு படையல் போடப்பட்டது. பின்னர் வந்தவர்களெல்லாம் நீண்ட வரிசையில் பந்தியில் அமர அவர்களுக்கு கறிவிருந்து பரிமாறப்பட்டது. இந்த படையல் விருந்தை சாப்பிட்டால் வேண்டிய காரியம் கைகூடும் என்பது ஆண்டாண்டு காலமாக அப்பகுதி மக்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது.
சிறு சிறு செஞ்சது இன்னைக்கு விரிவாயிருச்சு. இன்னைக்கு 7000 பேர் 8000 பேர் இந்த ஒன்று ஒரு அரை மணி நேரத்தை கூட்டிடுவாங்க. இந்த பூரா அங்கே வரிசையில் உட்காந்து எல்லாம் செம்ம வந்தி தான் அது.
இந்த திருவிழாவின் மற்றொரு வித்தியாசமான வழக்கம், விருந்து உண்ட பிறகு அந்த இலையை ஆண்கள் எடுத்து அப்புறப்படுத்த மாட்டார்கள். அந்த இலையே காய்ந்து சருகாகி காற்றில் பறந்துவிடும். அதன் பிறகே கோயிலுக்குள் பெண்கள் வந்து வழிபடுவார்கள்.
யாரும் எடுக்க மாட்டாங்க. காத்தடிச்சு வெளியே போன போனா பெண்கள் வந்து கோயிலுக்கு வருவாங்க. அதுதான் என்னுடைய சக்தி.
சாதி மத பாகுபாடுகளுக்கு இடமளிக்காத திருவிழாக்களும் பாரம்பரிய நம்பிக்கைகளும் எப்போதும் மகிழ்ச்சிக்கான திறவுகோல் என்பதை நிரூபிக்கும் வகையில் உற்சாகம் ததும்ப நிறைவு பெற்றது படையல் திருவிழா.